மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து, நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக் கடைகள் எல்லாம் மூடுவோம், படிப்படியாக குறைப்போம், கல்லு கடைகளை திறப்போங்கிறாங்க. அப்போ எந்த ஒரு அரசியல் கட்சியினாலும் பூரண மதுவிலக்குங்கிறது இங்கே அமல்படுத்தவே முடியாதா?
ஏன் அண்ணாமலைஜி தான் சொன்னாங்களே, பூரண மதுவிலக்கு நிச்சயமாக நாங்கள் நடத்தி முடிப்போம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். படிப்படியாக குறைப்போம் என்று சொல்லியிருக்கார். அதற்கு மாற்றாக தான் விவசாயிகளுடைய நலனை காப்போம், அதற்கு தென்னை மரங்கள் மூலமாக பனை மரம் மூலமாக கள்ளுக்கடையை திறந்து நோய் நொடி இல்லாத, இன்றைய தினம் சாராயத்தை எடுத்துக்கொண்டால், பிராந்தியை எடுத்துக்கொண்டால் எதில் தயாரிக்கிறார் என்றால் பேட்டரி செல்லை போட்டு யூரியாவை போட்டு மக்களுக்கு எத்தனை சாவு நம்ம தமிழகத்தில் கண்கூடாக பார்த்துருக்கோம். அதெல்லாம் நிகழாத வகையில் இன்றைய தினம் அண்ணாமலைஜி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதில் என்ன மாற்று கருத்து இருக்கிறது? நிச்சயமாக ஒரு லட்சம் கோடி ரூபாய் வருவாயை தமிழ்நாட்டுக்கு பெற்றுக் கொடுப்போம் என்ற அளவிலே அவர் கருத்தை சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் ஆய்வு செய்துதான் அதை அந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். நிச்சயமாக தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக மதுக்கடைகளை மூடப்படும், கள்ளுக்கடைகளை திறக்கப்படும் என்ற உறுதியை அவர்கள் மூ எங்களுடைய சார்பாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.